வாங்க, நான் எப்படி கருவாடு பொரியல் செய்கிறாங்கன்னு பாருங்கள். குஞ்சி கருவாடு நல்லா சுடு தண்ணி ஊற்றி கழுவி நல்லா பொரியல் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். அப்படியே கொட்டி கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துக்கணும். அப்படியே பொன்னிறமாக வர்ற மாதிரி அப்படி கலர் வர வரலும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலராக வந்துருச்சு. இன்னுமா வறுத்து எடுத்துக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி காய வச்சு ஊற்றி கழுவி போடலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா காஞ்ச பண்ணால சுடு தண்ணி எடுத்து ஊற்றி கருவாட்டை கழுவி அள்ளி வச்சுக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு. எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கருவாட்டை போட்டு கழுவி எடுக்கலாம். இப்படி ஒரு நாலு டைமு ரெண்டு தடவை சுடு தண்ணியில் கழுவி, ரெண்டு தடவை பச தண்ணியில் கழுவி அள்ளி வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றி கடுகு போடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சது கொஞ்சம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு. அப்படியே தக்காளி கொஞ்சம் போட்டு வணங்கிக்கலாம். தக்காளி வணங்கிடுச்சு. கருவாடு போடுறோம் பாருங்க வணக்கிறதுக்கு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் பூ சுரண்டி வச்சது கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
கல் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். புளி நம்ம கரைச்ச வலிச்ச புளியை கொஞ்சம் பாருங்க, கரைச்சி கொஞ்சோண்டு புளி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பாருங்க, குழம்பா கொஞ்சம் புளி கரைச்சி அதில் அப்படி சேர்த்திக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் நான் பொடி பண்ணி வச்சுருந்து போட்டு இறக்கி வச்சிடலாம். குஞ்சி கருவாடு பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். பாவாயோ
ஓய்,
அப்படியே வர்றியாங்க கொஞ்சம்
வார வாரேன்.
வாங்க வாங்க, வந்து பாருங்க, ஒரு பலகாரம் செஞ்சுருக்கிறேன்.
ஆ, என்ன பலகாரம்?
இங்கே வாங்க சொல்கிறேன். பாரு எப்படி செஞ்சுருக்கிறேன், சாப்பிட்டு பாட்டு சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ
நீங்களும் சொல்லுங்க உங்க ப மரும மருங்கிட்ட செய்ய சொல்லி.
சரி.
இது செஞ்சு சாப்பிட்டீங்களா உங்களுக்கு முழங்கால் வலி பெரியவங்களுக்கு, வாவிக்கு பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு கொடுத்தா ருசியாக சாப்பிடும்.
ஆ ஆ ஆ ஆ சூப்பராக இருக்குது இருக்குது.
சூப்பராக இருக்குது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.